ரத்னவதிய அவளுடைய கணவன் அந்த ஏழு மாதமும் தங்க தட்டுல வச்சு தாங்குறாராம், கண்ணுக்குள்ள வச்சு பொத்தி பொத்தி பாத்துக்கிறாராம். இப்போ ரத்னவதிக்கு அவளுடைய வளைகாப்பு தேதியும் குறிச்சிட்டாங்க. ரத்னவதிக்கு ரொம்ப சந்தோஷமா. அதனால அவ முதல் நாளே கைக்கு மருதாணி எல்லாம் வச்சுக்கிறாளாம். நிறைய பேருக்கு ஒரு குழப்பம் இருக்கும், இந்த மருதாணி செடியை வீட்டுல வளர்க்கலாமா கூடாதான்னு. இந்த மருதாணி செடியை தாராளமா வீட்டுல வளர்க்கலாம். இந்த மருதாணி அப்படிங்கிறது சுக்கிர பகவானுடைய அம்சம். அதனால இந்த மருதாணி செடியை தாராளமா வீட்டுல வளர்க்கலாம். இந்த மருதாணிய கையில வச்சுக்கிட்டா ஆறு நாட்களுக்கு அதோடைய நிறம் குறையாது. அந்த ஆறு நாட்களும் அந்த சுக்கிர பகவானே நம்மளோட இருக்கிறதா அர்த்தம். இந்த மருதாணி கையால பணம் கொடுத்தாலும் பெருகும், வாங்கினாலும் பெருகும். வடநாட்டுல உள்ள மகாலட்சுமியோடைய படங்களை பார்த்தோம் அப்படின்னா மகாலட்சுமியுடைய கையிலையும் கால்லையும் மருதாணி இருக்கும். அந்த மகாலட்சுமிக்கு சேட்டு மகாலட்சுமின்னு பேரு. அதனால இந்த மருதாணிய கையில வச்சாலே யோகம்தான். ரத்னவதி ரொம்ப அழகா ஜோடிச்சுக்கிறாளாம். ரத்னவதியுடைய உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் தங்கத்திலேயே அலங்காரம் செஞ்சுக்கிறாளாம். இப்போ ரத்னவதியும் மணமேடைக்குள்ள வந்து உட்கார்ந்துட்டா, அவளுடைய கணவனும் வந்து உட்கார்ந்துட்டாரு. இப்போ ரத்னவதிக்கு நலுங்கு வைக்கவும் ஆரம்பிச்சுட்டாங்க. எப்பவுமே இந்த நலுங்கு வைக்கும் போது சுத்தி உள்ள பெண்கள் எல்லாரும் சேர்ந்து வளைகாப்பு பாட்டு பாடுறது வழக்கம். அதே மாதிரி ரத்னவதியுடைய வளைகாப்புலையும் சுத்தி இருக்கிற பெண்கள் எல்லாரும் சேர்ந்து வளைகாப்பு பாட்டு பாடினாங்களாம்.